கோவை மக்கள் நல்லுறவு நலச்சங்கத்தின் பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை கணபதி சங்கனூர் பகுதியில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக கோவை மக்கள் நல்லுறவு நலச்சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தின் பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி சங்க அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து சமூகத்தில் பல்வேறு துறைகளில் இருந்து பல்வேறு சாதனைகள் படைக்கும் சாதனையாளர்களுக்கு சாதனையாளர்கள் விருதுகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கு கோவை மக்கள் நல்லுறவு நலச்சங்கத்தின் தலைவரும் சமூக ஆர்வலருமான சுக்ருல்லா பாபு தலைமை தாங்கினார். தொடர்ந்து ஒவ்வொரு துறைகளிலும் சமூக பணிகளை முன்னெடுத்து பொதுமக்களுக்கு உதவும் சமூக ஆர்வலர்களுக்கு அவர்களின் சேவைகளை பாராட்டி விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கோவை மக்கள் நல்லுறவு நலச்சங்கத்தின் துணைத் தலைவர் விஜய் விநாயக், துணை செயலாளர் சதீஷ்குமார், ஒருங்கிணைப்பாளர் அப்துல் ரஹ்மான் மற்றும் சரவணன், மஹரூர் பாஷா, ஜி டி ஜாபர் அலி, தாஜ் முகமது அப்துல்லா, ஒமர் ஜரீப், லோகேஷ், ஜெயன், சீனிவாசன், ஷாஜஹான், எம் ஐ முகமது அலி, ஷாஜியார் மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மக்கள் நல்லுறவு நலச்சங்கத்தின் உறுப்பினர்கள், செயல் வீரர்கள், ஆட்டோ நண்பர்கள், மதிமுக ஷாஜஹான், மக்கள் முன்னேற்றக் கழகம் அக்பர் ஷெரீப், தளபதி பாபு, நியூ கிரசன் பள்ளி ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.